கரூர் வைசியா பேங்கின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% NRIகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
இன்று பிற்பகல் 2:05க்கு சரத்குமார், டிஸ்கா சோப்ரா, மனோரமா, கவுண்டமணி நடித்த I love India திரைப்படம்.
Business plans.
என்னோட ஸ்டார்ட் அப்.
Sure bro.
ஏன் ஜாக்கெட்? ஐயோ, கேஷ் கம்மியா இருக்கு.
சேவ் பண்ண கத்துக்க ப்ரோ.
இது என்னது?
பேங்க் ஆஃப் பரோடாவின் பாப் ப்ரோ சேவிங்ஸ் அக்கவுண்ட் 16 முதல் 25 வயசு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வித் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ். புரிஞ்சுதா ப்ரோ? பேங்க் ஆஃப் பரோடா எப்போதும் உங்களுக்காக.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை நிறைவேற்ற 140 கோடி இந்தியர்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும். சுதந்திர தின விழா உரையில் பிரதமர் narendramodi வலியுறுத்தல். வளர்ச்சி அடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாக இருக்க ஏதுவாக அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு விரைவில் நீதி கிடைப்பதை உறுதி செய்யவே புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டதாக பிரதமர் narendramodi பேச்சு. சுதந்திர தின விழாவையொட்டி தேசிய போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை அதிகாரிகள் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் சுதந்திர தின கொண்டாட்டம். சென்னை கோட்டை கொத்தளத்தில் மூவண்ண கொடி ஏற்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சி அலுவலகங்களில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம். நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. இந்திய சுதந்திர தின விழா அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து.
விரிவான செய்திகள். இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை 2047ஆம் ஆண்டிற்குள் நாம் நிறைவேற்ற 140 கோடி மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். வளர்ச்சி அடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் என்றும் அவர்
நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று காலை தில்லி ராஜபாதையில் உள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமர் அங்கு நடைபெற்ற விழாவில் தொடர்ச்சியாக 11வது முறையாக மூவண்ணக் கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
The arrival of Prime Minister Narendra Modi at the dais.
அப்போது விமானப்படையின் இலகு ரக ஹெலிகாப்டர்களின் மூலம் வானிலிருந்து மலர் தூவப்பட்டது.
प्रस्थान कर रहे हैं और यहां पर वायु विचरण करते हुए नजर आ रहे हैं दो advance light helicopter line astern formation में, जहां पर विंग कमांडर अंबर अग्रवाल और विंग कमांडर राहुल नैनवाल पुष्प वर्षा कर रहे हैं उपस्थित जन समूह पर।
விழாவில் உரையாற்றிய பிரதமர் நாட்டுக்காக இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் தலை வணங்குவதாக கூறினார். உலகை ஆண்ட பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தினரை இந்தியாவில் 40 கோடி மக்களும் இணைந்து அகற்றியதை நினைவு கூர்ந்தார். வயநாடு போன்ற பேரிடர் சம்பவங்கள் வருத்தம் அளிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். நீதித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஏழை எளிய மக்களும் எளிதாக நீதியை பெறும் வகையிலான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் எனவும் தெரிவித்தார்.
आज हम तो 140 करोड़ है। अगर 40 करोड़ गुलामी की बेड़ियों को तोड़ सकते हैं, अगर 40 करोड़ आजादी के सपने को पूर्ण कर सकते हैं, आजादी लेकर के रह सकते हैं, तो 140 करोड़ देश के मेरे नागरिक, 140 करोड़ मेरे परिवारजन, अगर संकल्प लेकर के चल पड़ते हैं, एक दिशा निर्धारित करके चल पड़ते हैं, कदम से कदम मिलाकर, कंधे से कंधा मिलाकर अगर चल पड़ते हैं, तो चुनौतियां कितनी भी क्यों ना हो, अभाव की मात्रा कितनी ही तीव्र क्यों ना हो, संसाधनों के लिए जूझने की नौबत हो तो भी हर चुनौती को पार करते हुए हम समृद्ध भारत बना सकते हैं। हम 2047 विकसित भारत का लक्ष्य प्राप्त कर सकते हैं।
தேசத்தின் வளர்ச்சிக்கு மட்டுமே மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட பிரதமர் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உறுதி பூண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இயற்கை உணவுகளின் உற்பத்தி மையமாக இந்தியா திகழ்வதாகவும் சிறுதானியங்களை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். வங்கித்துறை சீர்திருத்தங்களால் பல்வேறு தரப்பினரும் பயனடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்ட பிரதமர் வங்கி சேவைகள் பாமர மக்களையும் சென்றடைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை நேர்மறையாக மாறியிருக்கிறது என்றார். நாட்டு மக்களின் கடுமையான உழைப்பு சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தி இருப்பதால் இந்தியாவில் முதலீடு செய்ய உலக நாடுகள் போட்டி போடும் நிலை உருவாகியிருக்கிறது என்றார்.
और लोग तो कहते हैं अरे भाई छोड़ो, अब कुछ होने वाला नहीं है, चलो, ऐसा ही मन मर गया था। हमें इस मानसिकता को तोड़ना था, हमें विश्वास से भरना था और हमने उस दिशा में प्रयास किया। कई लोग तो कहते थे अरे भाई अगली पीढ़ी के लिए काम हम अभी से क्यों करें, हम तो आज का देखें। लेकिन देश का सामान्य नागरिक ये नहीं चाहता था। वो बदलाव के इंतजार में था, वो बदलाव चाहता था, उसकी ललक थी, लेकिन उसके सपनों को किसी ने तवज्जो नहीं दी, उसकी आशा आकांक्षाओं को, अपेक्षाओं को तवज्जो नहीं दी गई और उसके कारण वो मुसीबतों को झेलते हुए गुजारा करता रहा, वो रिफॉर्म्स का इंतजार करता रहा। हमें जिम्मेदारी दी गई और हमने बड़े रिफॉर्म्स जमीन पर उतारे।
தீவிரவாதிகளை அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமிதம் அளித்திருப்பதாக கூறினார். விவசாயிகள், படைவீரர்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் நாட்டின் வளர்ச்சியில் பங்கெடுத்துள்ளனர். இந்திய மாணவர்கள் அயல் நாடுகளில் மருத்துவ கல்வி பயில பல லட்சம் மற்றும் கோடிகளை செலவு செய்யும் நிலை இருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வளர்ச்சியடைந்த பாரதம் ஆரோக்கியமானதாகவும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 புதிய மருத்துவ இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் அறிவித்தார்.
मेरे देश के युवाओं को अब धीरे धीरे चलने का इरादा नहीं है। मेरा देश का नौजवान इंक्रीमेंटल प्रगति में विश्वास नहीं करता। मेरा देश का नौजवान छलांग मारने के मूड में है। वो छलांग मार के नई सिद्धियों को प्राप्त करने के मूड में है।
கல்வி, சுற்றுலா, சுகாதாரம், போக்குவரத்து, வேளாண்மை உட்பட அனைத்து துறைகளும் நவீனமயமாக்கப்பட்டு தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்கும் சிறந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருவதாகவும் கூறினார். நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தனியார் செயற்கைக்கோள்கள், ராக்கெட் உள்ளிட்டவைகள் உருவாக்கி இருப்பதன் மூலம் இன்றைய காலகட்டம் விண்வெளித்துறையில் இந்தியாவிற்கான காலமாக திகழ்கிறது. பழைய குற்றவியல் சட்டங்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு விரைவாக நீதி கிடைக்கும் வகையில் புதிய குற்றவியல் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். சுதந்திர தின விழாவில் மத்திய அமைச்சர்கள், வேளாண் பிரதிநிதிகள், பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய அணியினர், மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேச பிரதிநிதிகள் உள்ளிட்ட 6000த்திற்கும் மேற்பட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்றனர்.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% என்ஆர்ஐகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ஜில்லென்று பேசும் விழி, இவள் சிங்காரம் தருமே நல்லி. புதுமை ஒளிரும் பட்டில் படரும் பதுமை, தனியழகே நீ.
Nellai Chinnasamy Chetty, Panagal Park, Chennai.
Business plans.
என்னோட ஸ்டார்ட் அப்.
Sure bro.
ஏன் ஜாக்கெட்? ஐயோ, கேஷ் கம்மியா இருக்கு.
சேவ் பண்ண கத்துக்க ப்ரோ.
இது என்னது?
பேங்க் ஆஃப் பரோடாவின் பாப் ப்ரோ சேவிங்ஸ் அக்கவுண்ட் 16 முதல் 25 வயசு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வித் மல்டிபிள் பெனிஃபிட்ஸ். புரிஞ்சுதா ப்ரோ? பேங்க் ஆஃப் பரோடா எப்போதும் உங்களுக்காக.
செய்திகள் தொடர்கின்றன. சுதந்திர தினத்தை ஒட்டி போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார். புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை அதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
78வது சுதந்திர தின விழாவையொட்டி நாட்டு மக்களுக்கு தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், சான்றோர்களும் சாமானியர்களும் தம் இன்னுயிரை துச்சமென நினைத்து போராட்டங்கள் மூலமாகவும் எழுச்சிமிக்க பயணங்கள் மூலமாகவும் செய்த தியாகத்தின் பலனாக நாம் பெற்ற தேசத்தின் 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரித்தாளும் சூழ்ச்சி கொண்டு நம்மை பிளவுபடுத்திய ஆங்கிலேயர்களுக்கு எதிராக வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்பட்டு எண்ணற்ற தடைகள் மற்றும் தண்டனைகளை தாண்டி தான் இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். இத்தகைய சுதந்திரத்திற்கு பாடுபட்ட தியாகிகளையும் அவர்களது தியாகங்களையும் என்றென்றும் போற்றி வணங்குவோம், தேசத்தை வளமானதாக கட்டமைப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
घर घर तिरंगा, हर घर तिरंगा, घर घर तिरंगा, रथ घर तिरंगा। आसमान को पाना है, आसमान से आगे जाना है।
नए भारत की नई कहानी अब आसमां को सुनाना है।
गर्व है इस तिरंगे पर, सारे जहां को ये दिखाएंगे।
अमृत काल मनाएंगे, घर घर तिरंगा लहराएंगे।
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஆளுநர் மாளிகை ஊழியர்களும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
பொங்கல் திருநாள் முதல் தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
தமிழக அரசு சார்பில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்பதற்காக சென்னை கோட்டை கொத்தளத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு வழங்கப்பட்ட காவல்துறையினரின் மிடுக்கான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் 65,000 பணியிடங்கள் நிரப்பப்பட்டதை சுட்டிக்காட்டினார். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்த அவர் கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரனார், மருது சகோதரர்களின் வழித்தோன்றல்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 10,500 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றார். இதேபோன்று சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் 20,000-த்திலிருந்து 21,000 ரூபாயாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். மேலும் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 10,000-த்திலிருந்து 10,500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த விழாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருதை முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார். பல விருதுகளை தாம் பெற்றுள்ள போதிலும் இந்த விருதை முக்கியத்துவம் வாய்ந்த விருதாக தாம் கருதுவதாக குமரி அனந்தன் கூறினார். சந்திரயான் 3 திட்ட இயக்குநர் வீரமுத்துவேலுக்கு APJ Abdul Kalam விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று துணிச்சல் மற்றும் சாகச செயல்களுக்கான கல்பனா சாவ்லா விருது, முதலமைச்சரின் நல் ஆளுமை விருது ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த விழாவில் மாநில அமைச்சர்கள், தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசு அலுவலகங்களில் சுதந்திர தின விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நாட்டின் 78வது சுதந்திர தினம் சென்னையில் உள்ள அரசு அலுவலகங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில் உள்ள தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ் மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் சித்திரப்பாவை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை சேப்பாக்கம் சிவானந்த சாலையில் உள்ள தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியின் தென் மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் அதன் கூடுதல் தலைமை இயக்குனர் பேபி மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் விமான நிலைய இயக்குனர் தீபக் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அண்ணா சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் வங்கியின் நிர்வாக இயக்குநரும் தலைமைச் செயல் அதிகாரியுமான அஜய்குமார் ஸ்ரீவஸ்தவா தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் முதன்மை தலைமை வருமான வரி ஆணையர் சுனில் மாத்தூர் மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். நுங்கம்பாக்கம் உத்தமர் காந்தி சாலையில் உள்ள இந்தியன் ஆயில் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்ட சுதந்திர தின விழாவில் அதன் செயல் இயக்குனர் சுதாகர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். MRC விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% NRIகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. கரூர் வைசியா பேங்கின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கரூர் வைசியா பேங்கின் ஸ்பெஷல் பிக்சட் டெபாசிட் திட்டம் கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களுடன் 760 நாட்கள் 8.10% மூத்த குடிமக்களுக்கு, 7.60% NRIகளுக்கும் மற்றவர்களுக்கும் குறுகிய கால சலுகை. இப்போதே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் சுதந்திர தின வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்தியாவின் வளமையான மற்றும் பன்முகத்தன்மையுள்ள வரலாற்றை அமெரிக்கா போற்றுவதாக கூறியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான ஒத்துழைப்பு அதிவேகத்தில் வளர்ந்து வருவதாகவும் நல்லுறவு மேம்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்திய சுதந்திர தினத்திற்கு இஸ்ரேல் நாடும் வாழ்த்து தெரிவித்துள்ளது. ஹர்கர் திரங்கா பிரச்சாரத்தில் இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் நோர் கிலோனும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் அரசியல் கட்சி அலுவலகங்களில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
பின்னர் பேசிய அவர், தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுவதாக தெரிவித்தார். நாட்டை 6000 கோடி டாலர் பொருளாதாரம் கொண்ட நாடாக மாற்ற நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று அண்ணாமலை கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய பிரதமர் narendramodi அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையிலே செங்கோட்டையில பேசும் பொழுது பல முக்கியமான விஷயங்களை நாட்டு மக்கள் முன்னால் வைத்திருக்கின்றார். அதிலே முதல் முக்கியமான விஷயம், எப்படி 19ஆம் நூற்றாண்டில 40 கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு நாட்டை, இந்த 21ஆம் நூற்றாண்டுல 140 கோடி இந்தியர்கள் போராடி நமக்கென்று ஒரு வளர்ந்த பாரதத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறைகூவலை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நாட்டு மக்கள்.
இதேபோன்று சென்னையில் அமைந்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் மூத்த தலைவரும் தகைசால் தமிழருமான நல்லக்கண்ணு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அக்கட்சியின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். கரூர் வைசியா வங்கியின் 105 வருடாந்திர ஆண்டு பொதுக்கூட்டம் நேற்று கரூரில் நடைபெற்றது. மெய்நிகர் முறையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வங்கியின் தலைவர் மீனா ஹேம்சந்திரா, நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான பி. ரமேஷ் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதில் 2023-24 ஆண்டு நிதியாண்டில் வங்கியின் நிகர லாபம் 1605 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிதியாண்டில் வங்கியின் மொத்த வர்த்தகம் 1,63,536 கோடி ரூபாயாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அதிநவீன செயற்கைக்கோள் நாளை விண்ணில் ஏவப்படும் என்று இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ தெரிவித்துள்ளது. EOS-8 என்ற இந்த செயற்கைக்கோள் SSLV D3 rocket மூலம் இன்று விண்ணில் ஏவப்படும் என்று முன்னர் இஸ்ரோ தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தற்போது அது நாளைய தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவன் விண்வெளி மையத்தின் ஏவுதளத்திலிருந்து நாளை காலை 9:17 மணிக்கு இந்த அதிநவீன செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓராண்டு ஆயுள் காலமும் 176 கிலோ எடையும் கொண்ட EOS-8 என்ற இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து 475 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இரவு நேரத்திலும் துல்லியமாக படம் எடுக்கக்கூடிய திறன் கொண்ட இந்த செயற்கைக்கோள் சூழல் கண்காணிப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது.
ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ளும் விதமாக யுக்ரைன் எல்லைப் பகுதியான கூஸ்கில் இராணுவ வீரர்கள் இரும்பு கம்பிகளால் ஆன முள் வேலிகளை அமைத்துள்ளனர். கூஸ்க் மற்றும் சுமி பகுதிகளில் முள் வேலிகளை கொண்டு புதிய எல்லை கோடுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. கடந்த 2022ஆம் ஆண்டு நடந்த போரின் போது கூஸ்க் பகுதியில் உள்ள 74 குடியிருப்புகளின் கட்டுப்பாட்டை ரஷ்யா கைப்பற்றிய நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் அப்பகுதியில் 3 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ளது வெற்றிகரமான செயலாக பார்ப்பதாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. மேலும் யுக்ரைன் ராணுவத்தின் இந்த செயலை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறு மாஸ்கோ தனது படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. ஸ்பெயின் நாட்டில் நிலவி வரும் கடுமையான வெப்பம் காரணமாக ஆகஸ்ட் முதல் வாரத்தில் 608 பேர் உயிரிழந்துள்ளனர். ஸ்பெயினில் தற்போது 4வது வெப்ப அலை வீசி வருவதால் மாகாணங்களின் பல பகுதிகளில் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. இதனால் காட்டுத்தீ ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. வெப்ப அலை குறித்து ஹார்லோ சுகாதார நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வெப்ப அலை தாக்குதலில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கையை முந்தைய வாரத்தை விட 2 மடங்கு அதிகம் என்று தெரிவித்துள்ளது. இலங்கையில் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவடைகிறது. தலைநகர் கொழும்புவில் உள்ள தேசிய தேர்தல் ஆணையத்தில் இதுவரை 38 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இது கடந்த 42 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிக அளவாகும். வேட்புமனு தாக்கல் செய்துள்ள 38 பேரில் 20 பேர் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளையும் 17 பேர் சுயேட்சை வேட்பாளர்களும் ஆவர். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் 35 பேர் போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. இனி Expressnews செய்திகள்.
திருச்சி மாவட்டம் சுப்பிரமணியபுரம் ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்தார். காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் 50 சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் அவர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார். திருச்சி மாவட்ட அளவில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் என மொத்தம் 328 பேருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். மேலும் 27 பயனாளிகளுக்கு 23,81,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுக்கோட்டை சேமப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் அருணா தேசிய கொடியேற்றி வைத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மூவர்ண பலூனையும் அமைதியை வெளிப்படுத்தும் விதமாக புறாக்களை பறக்கவிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்பில் 92 நபர்களுக்கு 244 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறந்த முறையில் பணியாற்றிய பல்வேறு துறையைச் சேர்ந்த 277 நபர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.
சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் Karur Vysya bank, smart way to bank.
Karur Vysya Bank.